வணக்கத்தோடு இறை வணக்கம். ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் அறிய நினைந்தேனப்போ. கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் உயிர் உணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே வாழ்க. குருவே வாழ்க. வாழ்க வளமுடன். நாடி சுத்தி செய்ய தொடங்குவோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, இன்றைக்கு ஞானக்களஞ்சியம் கவிதையிலிருந்து பரிணாமமும் மாயையும் என்ற தலைப்பில் உள்ள கவி. அவன் நினைத்தான், நினைத்தபடி எல்லாம் தோன்றி அசைந்து இயங்கி அவன் அருளால் விளங்கும் என்பார். அவனவனாய் பொருள் நிலையில் உள்ள போது அருள் ஏது, நினைப்பேது, அங்கிங்கேது? அவன் நிலையில் நுண்பகுதி அசைந்து இயங்க அந்நிகழ்ச்சி நிலையணுவாய் தொடர் நிகழ்ச்சி அவன் நிலையை மறக்கும் அவன் செயல்களாகி அறிவு விளங்கும் வரையில் மாயையாகும். மிக அற்புதமான ஒரு கவிதை கிடைச்சிருக்கு. அவன் நினைத்தான், நினைத்தபடியெல்லாம் தோன்றி அசைந்து இயங்கி அவனருளால் விளங்கும் என்பார். இன்றைக்கு இறை தத்துவத்தை பற்றிய ஒரு கருத்து என்ன என்று உலகம் முழுவதும் ஒரு ஆய்வு நடத்தினால் பெரும்பான்மையான மக்கள் இறைவனுடைய ஆதி நிலையை பற்றிய ஒரு தெளிவோ சிந்தனையோ இல்லாமல் தான் இருப்பார்கள். மாறாக என்ன கருத்து சொல்வார்கள்? யாரோ அங்கே ஒரு உண்டு இந்த உலகத்தை எல்லாம் நிர்வாகம் செய்வது போல பேசுவார்கள். அதைத்தான் சாமி சொல்ற, அவன் நினைத்தான், அவன் நினைத்தபடி எல்லாம் தோன்றி அசைந்து இயங்கி, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமேன்னு கண்ணதாசன் சொன்ன மாதிரி அப்படி நினைக்கிறாங்க. அவனவனாய் பொருள் நிலையில் உள்ள போது, அவன் அவனாய் பொருள் நிலையில் உள்ள போது அருள் ஏது, நினைப்பேது, அங்கெங்கு ஏது? அவர் மெய் பொருளாக அசைவற்ற நிலையில் இருக்கின்ற போது அருள் ஏது, நினைப்பேது, அங்கு இங்கு ஏது? அவனுக்கு தான் என்ற நினைப்பு எப்படி இருக்கும்? அங்கு எங்கு என்று எப்படி அவன் ஒரு இடத்தில் இருக்க முடியும்? எல்லாமே தன்னுள் அடங்கிய எல்லையற்ற வெளியாக இருக்கின்ற போது எல்லையோடு அங்கே இங்கே நின்று எப்படி தனித்து இருக்க முடியும்? அவன் நிலையின் நுண்பகுதி அசைந்து இயங்க. அவன் என்று சொல்கின்ற போதே ஒரு உருவம் தோன்றும்.
பட்டினத்தாருடைய கவிதையில ஒன்று சொல்லுவார், எனதென்ற பொருள் ஏது, எனதென்ற செயல் ஏது, நீ அல்லால் உலகம் ஏது மா தவமேன்னு முடிப்பார். மா தவனேன்னு சொன்னா பாற்கடலு, ஐந்து தலை பாம்பனை, அதுல விஷ்ணு பள்ளி கொண்டு தொப்புள் கொடியில பிரம்மா இருக்க, காலடியில லக்ஷ்மி கால் அமுக்க, இப்படி ஒரு தோற்றம் நமக்குள்ள வந்துடும். அதனால் நீ அல்லால் உலகம் ஏது மா தவமே என்று முடித்தார் பட்டினத்தார். இப்ப மா தவமே என்று முடித்தால் அப்ப இறைவன் தவம் செய்து கொண்டிருக்கிறானா என்று ஒரு கேள்வி வருது இல்லையா? சைவ சித்தாந்தத்துல ஒரு கதை உண்டு. தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் கைலாசம் போறாங்க சிவபெருமானை தரிசிப்பதற்கு. அவரோ ஆழ்ந்த தவத்தில் இருக்கிறார். சரி, தவம் முடியட்டும் என்று காத்திருக்கிறாங்க. நீண்ட நேரத்திற்கு பிறகு பெருமான் கண் விழிக்கிறார். எல்லாரும் போற்றி துதி பாடிட்டு பிறகு கேட்பார் ஒருத்தர், பெருமானே, நாங்கள் எல்லோரும் உம்மை அடைவதற்காக பூஜை புனஸ்காரம் தவமுறை தியானங்களை மேற்கொள்கிறோம். ஆனால் தாங்களோ எப்போதும் தனிமையில் தவத்திலேயே ஆழ்ந்திருக்கிறீர்களே என்றால் தாங்கள் யாரை நோக்கி தவம் இயற்றுகிறீர்கள்? மிக அருமையான கேள்வி. தாங்கள் யாரை நோக்கி தவம் இயற்றுகிறீர்கள்? சிவன் சொல்றாரே, நான் என் மூலத்தை நோக்கி தவம் இயற்றுகிறேன் அப்படிங்கிறார். அருமையான கேள்வி, மிக அருமையான பதில். அப்ப என்ன அர்த்தம் அதுல என்றால், மூலப்பொருள் அரூபம், அதை அடைவுகின்ற ஒரே வழி தவம் என்று இந்த நிகழ்ச்சி காட்டுகிறது. எனவே மாதவன் அல்ல, மா தவமே அவனை அடைவதற்கான ஒரே வழி என்று பட்டினத்தார் குறிப்பிடுகின்றார். அதுவும் மா தவமே என்றால் பெரிய தவம் இல்லையா, சிறப்புமிக்க தவம். இப்ப தவம் என்பது பல நிலைகளில் இருக்கு. சில பேர் அப்படியே கோயில உட்காந்துக்குவாங்க, தவம் பண்றேன்னு கண்ணு மூடி உட்காந்துருப்பாங்க. சில பேர் அப்படியே எண்ணங்களை கவனிப்பாங்க. இப்போ நம்முடைய முறையில தீட்சை பெற்று குறிப்பிட்ட மையத்திலே மனதை நிலைநிறுத்துகின்றோம். அதுல ஆக்னேய, சாந்தி, துரியம், பஞ்சபூத நவகிரக தவம், பஞ்சேந்திரியம் பல தவங்கள் இருக்கு. இதுல எது மா தவம் என்றால் இறைவனோடு ஒன்றக்கூடிய இறைநிலை தவம்.
அதுக்கு அடுத்தது துரியாதீத தவம். இப்படி இறைவனே எல்லாமாக இருக்கிறான் என்பதை தவத்தின் மூலம் அறியக்கூடிய சிறப்பே மா தவமே என்றார் பட்டினத்தார். அப்படி அவன் நிலையில் நுண் பகுதி அசைந்து இயங்க, அந்த சுத்த வெளியிலே ஒரு நுண் பகுதி, ஒரு சிறு மைன்யூட் டாட், அது தஞ்சிருக்கமும் நுண் அதிர்வும் கலந்த போது அது எழுச்சி பெற்று துகளாக அதுக்குள்ளேயே தான் இயங்குகிறது. அப்படி அவன் நிலையில் நுண்பகுதி அசைந்து இயங்க அந்நிகழ்ச்சி நிலை அணுவாய் தொடர் நிகழ்ச்சி. அந்த இறை துகளே பிறகு அணுவாகி பஞ்சபூதங்களாகி ஜீவன்களாகி ஒரு நாள் மீண்டும் தானாகவே முடிந்து போகிறது. அப்ப எத்தனை மாற்றங்களை சந்திக்கின்றன இந்த அணுக்கள். ஒரு குறிப்பிட்ட அணுக்கள் காற்றாக இருக்குது, குறிப்பிட்ட அணுக்கள் நெருப்பாக, பஞ்சபூதங்களாக, நுண் உயிராக, மனிதனாக, எத்தனை அணுக்கள் எத்தனை வகைகளிலே இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை அதே கண்ணதாசன் பாட்டுல வரும், கூட்டும் இசையும் கூட்டின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. அதாவது எதை எதனோடு சேர்க்கிறது, என்ன அளவிலே சேர்க்கிறது, என்ன தரத்திலே சேர்க்கிறது. அதாவது இந்த வார்த்தைகளின் பொருள் புரியணும்னு வச்சுங்களேன். கூட்டும் இசையும் கூட்டின் முறையும். ஒரு பெண் ஆண் கணவன் மனைவியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எப்படி? சரி, இல்லறத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை 7 தலைமுறை பதிவுகளை சுமந்து கொண்டு பிறக்கிறது. சரி, அது எப்படி கருவாகிறது? விஞ்ஞானம் சொல்வது போல குரோமோசோம் XY இணைந்தால் கருவாகுமா? அப்படி என்றால் சாந்தி முகூர்த்தத்திலே கருவாயிருக்கணுமே. இல்ல இறைவன் கொடுக்கிறான்றாங்களா, அப்படின்னா திருமணம் எதற்கு, தாம்பத்தியம் எதற்கு? இப்ப ரெண்டும் சேர்ந்தால்தான் கருவாகிறது. அப்படி என்றால் கணவன் பக்கம் ஒரு 7 தலைமுறை, மனைவி பக்கம் ஒரு 7 தலைமுறை, இந்த 14 தலைமுறை சஞ்சித பிரார்த்த வினை பதிவுகளெல்லாம் கணக்கில் எடுத்து அதுல எந்த பதிவுகள் எழுச்சி பெற்றிருக்கின்றனவோ அதை கணித்து இதுக்கு தக்க நட்சத்திரம் இருக்கா என்ற அதையும் கணக்கில பார்த்து அப்புறம் கருவாக்குதே கூட்டும் இசையும் கூட்டின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. 7 சுரங்களை படிச்சுக்கிட்டு நான் தான் உலகமாக பாடகன்னு போட்டி போட முடியுமா என்று மிக அற்புதமான வரிகள் அதே பாட்டில் தான் வரும். அது போல நுண்பகுதி அசைந்து இயங்க அந்நிகழ்ச்சி நிலை அணுவாய் தொடர் நிகழ்ச்சி. அவன் நிலையை மறக்கும் அவன் செயல்களாகி அந்த சுத்தவெளியுடைய இயல்பே அனைத்தும் என்பதை மறந்து அவனவன் நான் செய்றேன் நான் செய்றேன் என்று துவைத்த நிலையிலே, வேறுபட்ட நிலையிலே, தனித்த நிலையிலே தன்னுடையது என்று ஆணவத்தோடு செயல்படுகின்ற போது அறிவு விளங்கும் வரையில் மாயை ஆகும். அறிவை அறிவே அறிந்து தெளிகின்ற வரைக்கும் இந்த உலக வாழ்க்கை எப்படி என்ன என்பது பற்றி என்ன சிந்தனை தெளிவு இருக்கும். யாரையாவது ஏன் பிறந்தீங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்ல முடியும்? என்ன பதில் சொல்லுவாங்க? நீ ஏன் பிறந்தே அது மாதிரி தான் நானும் பிறந்தேன்பாங்க, இல்லையா? அப்ப நான் ஏன் பிறந்தேன்னு நமக்கு நம்ம தான் கேள்வி கேட்டு பார்க்கணும். என்ன பர்பஸ் இங்க, எதற்காக பிறந்திருக்கிறோம் என்றெல்லாம் இந்த கேள்வியை நம்மை நாமே கேட்டுக்கொண்டால் தான் விளக்கம் கிடைக்குமே தவிர அடுத்தவங்கிட்ட போய் கேட்டோம்னா விளக்கம் கிடைக்காது. தர்மசம் ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஒரு நோக்கத்தை வைத்து, ஒரு முழுமையை என்ற ஒரு எல்லையை வைத்து தான் பரிணாமமே நிகழ்ந்திருக்கிறது என்று கீதை சொல்றது. அது என்னன்னா, சாமி சொல்லுவாங்க, உள்ளது மலர்ந்தது உலகங்களாய் உயிர்களாய். உள்ளது மலர்ந்தது. அப்ப உள்ளது என்ன? Kinematic, quivering, highly transparent, mighty, dark and fluid matter. 6 தன்மைகள் அடங்கிய ஒரு சுத்த வெளி. It is not static, it is dark force என்பார் மகர்ஷி அவர்கள். அது ஒன்றுமில்லாத சூன்யம் அல்ல, அதற்குள் அடங்கியிருக்கின்ற ஒரு ஆற்றல், அது அடக்கம் பெற்றிருக்கிறது, வெளியே தெரியாது. எப்ப தெரியும்? எழுச்சி பெற்றால் தெரியும்.
விதை வெளியில இருக்கிற வரைக்கும் விதையாகத்தான் இருக்கும். அது மண்ணிலே விழுந்து மூடப்பட்டு நீரும் வெப்பமும் கிடைத்தால்தான் அது மலர்ச்சி உற்று அதுல என்ன இருக்குன்றதை வெளிப்படுத்தும். அது போல இந்த ஆறு தன்மைகள் அந்த சுத்த வெளிக்குள் அடக்கம் பெற்றிருந்தது. அது எழுச்சி பெற்றால் தானே என்னென்ன இருக்குன்னு தெரியும். அப்படி எழுச்சி பெற்றது முதல் நிலை இறை துகள், பிறகு அணுநிலை, மின்னணு, இவற்றின் சேர்க்கை எல்லாமாக மாற்றம் பெற்றது. சரி, பஞ்சபூதங்களிலிருந்து அவற்றை உணர்கின்ற திறம் காந்தம் அது அடுத்த கட்டத்திற்கு வருகின்ற போது அது நுண் உயிர்கள் ஐந்தறிவு பறவை விலங்குகள் வரைக்கும் வந்தாச்சு. அப்ப பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரைகள், ஐந்தறிவு வரைக்கும் விலங்கினங்கள், பறவைகள், ஐவகை உணர்வுகள், தொடு உணர்வு என்றெல்லாம் ஐவகை உணர்வுகள். சரி, பஞ்சபூதமாச்சு, பஞ்சபூதங்களுக்கு ஐந்தறிவு வகை உள்ள ஜீவன்களாச்சு. மூலம் என்னாச்சு? மூலம் தானே அந்த அஞ்சாக மாறுது. அப்ப மூலமே வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் அதை பைபிள் அழகா சொல்லுவாங்க. ஆறாம் நாள் தேவன் தன்னை போல சாயல் உள்ள ஒன்றை படைக்க விரும்பி அவ்வாறே படைத்து அவனுக்கு ஆதாம் என்று பெயரிட்டு அழைத்தார். அப்ப அந்த தன்னை போல சாயல் அது ஆடம். அப்ப இறைவன் என்ன சாயல்? ஆடம். ஆடம்னா மனுஷன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை ரெண்டா பிரிக்கலாம். ஏ டி அட், இது வந்து வெர்ப் அட்வெர்ப்னு சொல்றோம் இல்லையா? அது போல ஒரு தரம், ஒரு செயலை தரத்தோடு பேசுகின்ற போது அட்வெர்ப்னு சொல்றோம். ஆம் என்பது பிரசன்ட் கண்டினியூவஸ், எப்போதும் இருப்பது. அப்போ அட் ஆம் சேர்ந்தது தான் ஆடம். அதிலிருந்து பிறந்த ஒரு இயக்கத்திற்கு அல்லது ஒரு துகளுக்கு பேரு ஈவ். ஆதாமிலிருந்து படைக்கப்பட்டது ஏவாள், ஈவ். இப்ப இந்த ஈவ் என்பது என்ன அப்படின்னா, Christmas eve, new year eve அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நாளைக்கு கிறிஸ்துமஸ்ன்னா இன்றைய மாலை பொழுது, இரவு பொழுது வந்து ஈவ் அப்படின்றோம். அதாவது ஒரு இயக்கத்திற்கான முகாந்திரம் இதுதான் அதுவாக வருகிறது. நாளைக்கு கிறிஸ்துமஸ், அதுக்கான ஏற்பாடு இன்னைக்கு. அப்ப நாளைக்கு அணு, அதுக்கான ஏற்பாடு இறைத்துகள். அப்ப ஈவ் என்பது இறைத்துகள், சக்தி என்பது இறைத்துகள், சிவம் என்பது சுத்தவெளி.
இப்ப எல்லா மகான்களும் ஒரே உண்மையைத்தான் கண்டிருக்கிறாங்க. அதனால் இறைவன் தன்னை போலவே சாயல் ஒன்றை படைத்தது தான் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய. அப்ப இறைவனே ஐந்தறிவு என்ற உடல் சார்ந்த வாழ்க்கை மட்டுமே என்ற எல்லை கோட்டை கடந்து எல்லாவற்றையும் ஆய்ந்து தெளிந்து தன்னை ஒரு பேரின்பத்தில் திளைத்து கொள்ளக்கூடிய வகையிலே பரிணமித்த இறுதி கட்டம்தான் எல்லாம் வல்லவனாகவும் எல்லாமே உள்ளவனாகவும் பரிணமித்தவன் மனிதன் என்கிறார் மகர்ஷி அவர்கள். அப்ப பரிணாமத்தின் உச்ச கட்டம் இன்பத்தை மட்டுமே தூய்க்கக்கூடிய ஒரு ஜீவன். மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏதோ ஒரு வகையிலே குறை உண்டு, ஆபத்து உண்டு. ஆனா மனிதனுக்கு எதுவுமே இல்லை. ஆனா இன்றைக்கு விலங்குகள் பறவைகளை விட அதிக அளவு துன்பத்தை பிரச்சனைகளை சந்திப்பது யார்? காரணம் என்ன என்றால் அதுக்கான சொல்வார், வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா. ஐயோ என் குஞ்சு போயிடுச்சுன்னா வருத்தப்படுது. அது இயற்கை, அது ஏத்துக்குச்சு. மனித ஜாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. ஐயோ என் புள்ள நான் இல்லைன்னு என்ன பண்ணுவான்? இது யார் இது கிரியேட் பண்ணினாங்க? நாம கிரியேட் பண்ணிக்கிட்ட பாண்டேஜ். அப்ப மனித ஜாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. இப்ப மனம் ஏன் நோயா மாறுச்சு என்றால் மனதினுடைய நோக்கம் வேற, அது பேரின்பத்தை நோக்கிய பயணம். மனம் நாடுவது சிற்றின்பங்களை அல்ல, பேரின்பத்தை. அது எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எப்படி அடைவது என்ற வழிவகை நமக்கு தெரியல, விளக்கமோ பயிற்சியோ கிடைக்கல. அப்ப என்ன செய்தோம்? அந்த மனதுக்கு போக்கு காட்டுகிறோம். இதை பாரு, இதை பாரு, இதை பாருன்னு போக்கு காட்டுகிறோம். அதுவும் போகுது, பார்க்குது, அனுபவிக்குது, இது இல்லை நான் கேட்டதுன்ட்டு வெளியே வந்துடுது. அதனால் மனம் கடைசி வரைக்கும் நிறைவு பெறுவதே இல்லை. காரணம் என்ன என்றால் அது பேரின்பத்தை நோக்கிய பயணம், எந்த சிற்றின்பத்திலையும் சிக்கிவிடாது. நம்மளதான் சிக்க வைக்குது, அது சிக்கதா பாருங்க. எந்த சுகத்திலும் மனம் சிக்கிறது இல்லை, அது அடுத்து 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 கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப எங்கே அது முற்றுப்புள்ளி வைக்கிறது, அதன் பயணம் எங்கே முடிகிறது என்று சொன்னால் யதாஸ்தானம் பிரஸ்தாபியாமி, எங்கே தோன்றியதோ அங்கே முடிந்து விட்டால் அதன் பயணம் முடிந்து விடுகிறது. அதற்கு மேல் வேற எதுவும் அது கேட்கறது இல்லை.
கேட்க நினைக்காத மனம், அது கிடைக்கின்ற இடம் துரியாதீதம். இப்படி இந்த இறைநிலையே எல்லாமாகி மனிதனாகி தன்னை அறிகின்ற போது அது முழுமை பெற்று விடுகிறது. அது வரைக்கும் அதன் பயணம் நிற்காது என்பதை புரிந்து கொண்ட தெளிவே மாயை இல்லாத ஒரு வாழ்க்கை. அதுக்கான சலகா சொல்வார், எங்கே வாழ்க்கை தொடங்கும், இது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. சில பேருக்கு தெரியாதுன்னு சொல்லலைங்க, யாருக்கும் தெரியாதுன்னு படிச்சிட்டார். 820 கோடி மக்கள்கிட்ட கேட்டு பார்த்தா எத்தனை பேர் பதில் சொல்ல முடியும்? யாருக்கும் தெரியாது. சரி, தெரியலன்றக்காக வாழ்க்கை தெளிவாயிடுமா தானே? அதுவும் சாத்தியமில்லை. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். என்ன மாற்றம் எப்படி நடந்தது என்ற இறைநிலையின் பிரபஞ்ச உயிரின வரலாற்றை புரிந்து கொண்டால் மட்டுமே மயக்கம் தெளியும், மாயை விலகும். மாயை விலகிவிட்டால் வாழ்க்கையின் நோக்கம் புரியும். அந்த நோக்கத்திற்கு ஏற்ப வாழ்கின்ற மன உறுதி பிறக்கும். அந்த உறுதியிலே சாதனைகள் சாத்தியமாகும். அது வரைக்கும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் என்று மகர்ஷி ஒரு மூத்தாய்ப்பு வைக்கிறார். அப்படி அந்த பேரின்ப நிலை அடைவது அவ்வளவு எளிது அல்ல என்பது பல நிலைகள் நாம் பேசியிருக்கின்றோம். 7 தலைமுறையிலே தான் அது கிடைக்கும். அப்போ இது ஒரு தலைமுறை எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. எனவே அது வாழ்கின்ற வரைக்கும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் என்று இன்றைய வாழ்க்கை நிலை நாம் எப்படி வாழணும் என்ற ஒரு வாழ்க்கை முறையை எடுத்து காட்டி நிறைவு செய்கிறார் மகர்ஷி அவர்கள். சிந்தித்து பயன் கொள்ளும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்குளமுடன், வாழ்குளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா. அருமையான விளக்கம்.
வாழ்க வளமுடன்.
நன்றிகள். இன்றைக்கு நமக்காக ஞானக்களஞ்சிய பாடலுக்கு மிக அற்புதமான விளக்கம் வழங்கிய மூத்த பேராசிரியர் அருள்நெறி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம்.
உலக நல வாழ்த்து பாட அருள்நெறி ஹேமமாலினி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காண்ட நிலைவிளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா. வாழ்க வளம், வாழ்க.
நன்றிகள் அம்மா.
இத்துடன் இன்றைய காலை நேர தவம் இனிதே நிறைவு பெறுகிறது. இன்றைய தவத்தில் கலந்து கொண்டோர், பாடல்கள் பாடியோர், பாடலுக்கு விளக்கம் அளித்தோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகளே.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.